அவர்களும் கோபித்துக் கொள்ள வேண்டாம். கல்வி நிறுவனங்கள் ஒழுக்கத்தை தருவதில் இந்த நூற்றாண்டில் அவர்கள் தோத்து போயிருக்கிறார்கள். நீங்க வந்து மார்க் கொடுக்குறீங்க, திரும்ப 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 கொஸ்டின் ஆன்சரை படிக்க வைக்கிறீங்க, நூத்துக்கு நூறு எடுக்க வைக்கிறீங்க. உங்க சிலபஸ், உங்க கரிக்குலம், உங்க உங்களுடைய திட்ட மதிப்பீடு எல்லாத்தையும் செய்யறீங்க. சென்டம் பர்சன்ட் எங்க ஸ்கூல் வந்துருச்சுங்கிறீங்க, பிளக்ஸ் போர்ட்ல கொண்டு வந்து முச்சந்தில வைக்கிறீங்க. நாங்கள் நூறு சதவீதம் தேறிவிட்டோம். ஆனால் நூறு சதவீதம் தேறியவர்களில் நிறைய பேர் போதைக்கு அடிமை. அந்த ஒழுக்கத்தை உங்களுடைய பள்ளிக்கூடங்கள் சொல்லித்தர தவறிவிட்டது, கல்லூரிகள் சொல்லித்தர தவறிவிட்டது. கல்லூரி வாசலில் தான் போதைகள் அதிகமாக நடக்கிறது. நல்லா பாதுகாக்கணும். இப்போல்லாம் கவனிச்சிங்களா, வாட்ஸ்அப்ல பேஸ்புக்ல சமீப காலங்கள்ல அதிகமாக இளம்பெண்ணுடைய போட்டோவை போடுறாங்க. இரண்டு நாட்களாக காணவில்லை. தயவு செய்து கண்டுபிடிப்பவர்கள் இந்த நம்பரிலே தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. திரும்ப ரெண்டு நாள் கழிச்சு கிடைத்து விட்டார் என்பதை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். என்ன நடக்குது? ரெண்டு மூணு நாளா அது எங்க போகுது? ஏன் சமீப காலங்கள்ல இந்த விளம்பரம் அதிகமா வருது? ஒரு இளம்பெண் காணாமல் போன செய்திங்கிறது, அதாவது நான் சொல்றது சோசியல் மீடியாவெல்லாம் வந்ததற்கு பிறகும் கூட, சமீப காலங்கள்ல இவ்வளவு வந்ததற்கு பிறகும் கூட, இந்த வருஷம் இப்போ எல்லாம் நடக்கிற மாதிரி இதுக்கு முன்னாடி வரலையே. அடிக்கடி இளம் பெண்கள் காணாமல் போகிறார்களே, என்ன அர்த்தம்? சிகரெட்டு பப்ளிக்ல குடிக்கிற தம் அடிக்கிற பெண்கள் எடுத்து வீடியோ போடுறாங்க. இந்த டிக்டாக் எல்லாம் போடுற மாதிரி போடுறாங்க சிகரெட் குடிக்கிறது. அதாவது ஒரு காலேஜ், காலேஜினுடைய, அதுவும் யூஜி எல்லாம் இல்ல பிஜி ஹையர் ஸ்டடிஸ் படிக்கிறவங்க, அந்த வீடியோவினுடைய பின்புலத்தில் எல்லா தகவல்களும் விசாரிக்கப்பட்டு விட்டது. பேஸ்புக்ல வந்ததுதான் அது, நாடே சுத்துச்சு. ரெண்டு புர்காவும் நிக்குது, பசங்க ரெண்டு மூணு பேர் நிக்கிறான். ஒரு சிகரெட் குடிச்சு குடிச்சு ஒருத்தர் இழுத்துட்டு அங்க குடுக்க ரவுண்ட்ல வருது. அது ரவுண்ட்ல வருது, என்னமோ ஜம் ஜம் பறக்கத்தான தண்ணி மாதிரி அப்படியே சுத்தி வருதுங்க. ஆளுக்கு ஆள் குடிக்கிறாங்க. இதை எடுத்து அதை இது பண்ணி வீடியோவை வைரல் ஆக்கி எங்க போகிறது நாடுன்னு தெரியல. பிளஸ் டூ படிக்கிற படிக்கிற புள்ள காலேஜ் படிக்கிறவங்க இப்படி சுற்றி நின்று கும்மாளம் அடித்தல், ஒழுக்கத்தையும் பாரம்பரியத்தையும் மீட்டெடுக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு இன்றைக்கு நமக்கு உண்டு. வெறுமனே நான் கல்வி கொடுக்கிறேன் என்கிற பெயராலே அவன் B A, B S C, B Tech, B E இல்ல, ஒழுக்கமே இல்லாமல் நீ எத்தனை பட்ட படிப்பு கொடுத்தாலும் வேஸ்ட். கல்வின்றது ஒழுக்கம் சேர்ந்ததுதான். வெறும் மார்க்கா வாங்கிட்டு இருக்கான்னு அவர் பார்த்தா பேருக்கு பின்னாடி பத்து பட்டம். அவர் பிஎஸ்சி, பிடெக், அது இது லண்டன், நியூயார்க், எஃப்ஆர்சிஎஸ், லாட் ரோஸ்க்குன்னு எல்லா இடத்துல ரோட்ல நின்றுட்டு ஒண்ணு கட்டிட்டு இருப்பான். இங்கு சிறுநீர் கழிக்காதீன்னு போட்டுருக்கிற இடத்துல நீ என்ன ஒழுக்கம், நீ என்ன கல்வி படிச்ச?
ஒழுக்கத்தோடு இணைந்ததற்கு பெயர் கல்வி. நீங்கள் போதைகளை ஒழிக்காமல், உங்கள் கல்லூரி மாணவர்கள், பள்ளிக்கூட மாணவர்களிடம் இந்த கஞ்சா போன்ற பழக்கத்தை ஒழிக்காமல், நான் கல்வி கொடுத்துட்டேன் கல்வி கொடுத்துட்டேன், சென்ட பர்சன்ட் எங்க ஸ்கூல் எடுத்துருச்சு, இது வெத்து மரியாதை. இதுல அர்த்தம் இல்லாமல் போய்விடும். சமீப காலங்களில் கல்லூரி பெண்களை பற்றி எல்லாம் உள்ள காலேஜ் மாணவர்களை பற்றிய ஏராளமான செய்திகள் இது போன்ற அச்சத்தை ஏற்படுத்துகிறது. முக்கியமான ஒரு செய்தி நான் சொல்லணும் கடைசியா. ஒரு போர்க்களம், ஒரு போர்க்களம், மூவாயிரம் பேர் இருக்கிறார்கள். ரோமானியர்களுக்கும் அன்றைக்கு அரபுலகத்திற்கும் நடைபெற்ற போர். மூவாயிரம் பேர், எதிரில் ஒரு லட்சம் பேர்.